Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் thengaai pal payasam எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சுலபமான ரெசிபி, ஈஸியான சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபியும் கூட. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அரிசி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு தண்ணியை கீழே விட்டுருங்க. இப்போ மறுபடியும் அந்த அரிசி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அரிசி வந்து நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி இருந்தால் பரவாயில்ல. ஒரு கப் துருகன தேங்காய், அந்த கருப்புலாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைப்படாது, லைட்டாக ஒரு சின்ன குறகுறப்பு இருக்கும், பரவாயில்ல. இப்போ கடாயில் அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு சராசரியாக ஐநூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நிதானமாக கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி லைட்டாக திக்காக மாறி வர ஆரம்பிக்கும், ஒரு கொதி மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு வந்து இனிப்பினுடைய சுவை வந்து குறைவாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மிலே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கொதி இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச திராட்சை கொஞ்சம், முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக சிவந்து வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தில் சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான thengaai pal payasam ரெடி ஆயிடுச்சு. இது சுலபமாக வேலை முடிஞ்சிடும், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.